அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70 சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியவெட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டருங்க. அதே மாதிரி செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு 4 கிலோமீட்டருங்க. சென்டர் ஆஃப் the ஏரியாவில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல கிழமேக்கு நீலி, 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல தென்னந்தோப்பு, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலையும் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிக்குது. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு சின்ன பட்ஜெட்டில் கோழி பண்ணை ஓடணுங்கிறவங்களுக்கு, நல்லா வாங்கி தோப்பு பண்ணணுங்களுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. பிஏபி பாசன வசதியோடயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்க லொக்கேஷன், அருமையான லொக்கேஷனுங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து இட்டேரி ஃபேஸிங்லேயே வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 70 சென்ட். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 34 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சதுன்னா இன்னும் குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 டு 4 இடம் காட்டுறோமுங்க. எந்த இடம் பிடிக்குதோ நேரடியாக பார்ட்டியோட பேசி எவ்வளோ கம்மியாக வாங்கி தரணுமோ வாங்கி தரோமுங்க. என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.